Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அர்ஜென்ட்டாக செய்யக்கூடிய ஒரு தக்காளி கொஜ்ஜு செய்ய போகிறேங்க. Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இப்போ இந்த கொஜ்ஜு வந்து பெங்களூரில் ஃபேமஸுங்க. அர்ஜென்ட்டாக தேவைப்பட்டுச்சுன்னா உடனே இதுதாங்க செய்வாங்க. இதுக்கு பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி பழம் அவ்வளவே தாங்க. ஆனால் சிம்பிள், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்தி சாதத்துக்கெல்லாம் சாப்பிட்லாம். இப்போ ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஒரு கடாயில் கடுகு சேர்த்தியாச்சு. பூண்டு பல் ஒரு 10 பூண்டு பல் போடணுங்க. முக்கியமாக இந்த பூண்டு பல் போட்டே ஆகணும், அப்போ தான் நல்லா இருக்கும் தக்காளி கொஜ்ஜுக்கு. இப்போ வந்து இதுக்கு கருவேப்பிலை இப்பயே போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் பச்சை மிளகா சேர்த்தணுங்க. ஒரு 4 பச்சை மிளகா சேர்த்துனா ரொம்ப நல்லா இருக்கும். பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு நம்ம சேர்த்தணும். அப்புறம் வெங்காயமும் நான் சேர்த்தியாச்சு. அதுவும் நல்லா ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் பண்ணவே கூடாதுங்க இந்த தக்காளி கொஜ்ஜுக்கு. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு மட்டும்தான் இருக்கணும். இப்போ தான் பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகா கீறி போட்டிருக்கேன். இந்த பச்சை மிளகாயும் பூண்டு தாங்க இது செம டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த கொஜ்ஜுக்கு. இப்போ தக்காளி பழம் ஒரு 3 தக்காளி பழம் போட்டிருக்கேன். உப்பு அதோடு சேர்த்து இதை வதக்கணுங்க. நல்லா வதக்கிட்டு நம்ம கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் இருக்கணுங்க இதுக்கு. பாருங்கள், ஆயில் நல்லா இழுத்துக்கும். இந்த வெங்காயமும் தக்காளி பழம் நல்லா இழுத்துக்கும். ஆனாலும் நம்ம ரொம்ப ஆயில் போடாமல் ஒரு மீடியம் ஆயில் போடலாம். இப்போ வதங்கின பிறகு இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலாங்க நான் பேக்கெட்லேயே போடுறேன். எனக்கு தெரியும் கரம் மசாலா நம்ம கொட்டும் போதே இவ்வளோ இருக்கும்னு எனக்கு, அதாவது சமையல் செய்கிற அத்தனை பேருக்குமே அந்த ஒரு திறமை வரும். இப்போ நான் அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டு பாருங்கள், சுவையாக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கணும். அவ்வளோதாங்க, இதோடைய வேலையே முடிஞ்சுது. இது நல்லா இது கொஞ்சம் மஞ்சத்தூளும் போடணும். தக்காளி நல்லா வேகணும் தாங்க. இது கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நம்ம இது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றினா போதுங்க. இந்த அளவு தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க வச்சு சுண்டணுங்க. அவ்வளோதாங்க, இது வேலை முடிஞ்சுது. இது ஈஸியான இந்த தக்காளி கொஜ்ஜை சடனாக நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த காலேஜுக்கு போகிறவங்க, அதாவது வேலைக்கு போகிறவங்கள சொல்கிறேன், அவங்களுக்கெல்லாம் இது கரெக்டாக இருக்கும். சீக்கிரமாக இது லஞ்சு கூட எடுத்துகிட்டு போகலாம். அடுத்தது பாருங்கள், அவல் வெண்பொங்கல் செஞ்சுருக்கேங்க. இது உடனடியாக வெந்துருங்க. இது சும்மா தண்ணியில் ஊற வச்சாவே அதாவது வெந்த மாதிரி ஆகிடும். அதனால் இது வந்து கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு நான் பருப்பு சேர்த்தாமையே வெறும் அவல் வச்சு வெண்பொங்கல் செஞ்சுருக்கேன். அருமையாக இருக்குங்க. நம்ம பருப்பு போட்டு செய்யணும்னு நினச்சா அது தனியாக வேக வச்சு தான் செய்யணும். சடனாக செய்கிறதுனால இப்படியே நம்ம அவலை வச்சே நம்ம செஞ்சுக்கலாம். அருமையாக இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்குது நமக்கு.
இப்போ பாருங்கள், அவலை வந்து நான் 4 தடவை வாஷ் பண்ணிட்டேங்க. அதில் இருக்கிற ஒரு மாதிரி டஸ்ட் மாதிரி இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு நான் பாருங்கள் இந்த அளவு வாஷ் பண்ண உடனே அது ஊறின மாதிரியே ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையானது இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, சீரகம், மிளகு, பால், பச்சை மிளகாவும் வேணுங்க. அவ்வளோதாங்க. இதுக்கும் சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் போதும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி தான் இருக்குது. இது சீக்கிரமாக தண்ணியில் போட்டோடனே வெந்தே போயிடுங்க. இப்போ நான் ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம வெண்பொங்கல் எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தாங்க. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டி அது மாதிரி இருந்தால் இது டிஃப்ரென்ஸாக நீங்கள் செஞ்சு காட்டுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சீரகம், மிளகு போட்டாச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு தட்டி போட்டாச்சு, பச்சை மிளகாவும் போட்டாச்சுங்க. இப்போது கருவேப்பிலையும் அதில் சேர்த்தணும். சேர்த்திட்டு அதுக்கப்புறம் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துனா போதுங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு பால் ஊற்றணும். இதுக்கு பால் இருந்தால் போதுங்க. இது அவல் வெண்பொங்கல் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நான் ஒரு கிளாஸ் பால் ஊற்றுறேன். இப்போ ஒரு கிளாஸ் அவலுக்கு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றணுங்க. அதாவது பாலோடு சேர்த்து 3 கிளாஸ் இருக்கணும். அதுக்கு அவ்வளோ இருந்தால் தான் கரெக்டாக இருக்குங்க. அப்படியே அந்த அவலெல்லாம் இழுத்துக்கும் இந்த தண்ணியை. அதனால் நீங்கள் ஒரு கிளாஸ் அவல் போட்டிங்களான்னா 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிடுங்க பாலோடு சேர்த்து. இப்போ உப்பு கலந்தாச்சு. இது கொதிக்க வைக்கணுங்க. அவ்வளோதாங்க. கொதித்த பிறகு நாம் அவலை கொட்டிட வேண்டியதுங்க. கொட்டின உடனே அது நல்லா வெந்தே போயிடும். ரெடி ஆயிடுச்சுங்க. கலக்கி விட்டோடனே நல்லா கெட்டி ஆயிடுச்சு. பாருங்கள், வெண்பொங்கல் அருமையாக இருக்குது. இதுக்கு முந்திரி நான் தாளித்து போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேங்க. வரமிளகா போட்டு இந்த பண்ணியிருக்கேன். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது இந்த வெண்பொங்கல், அதாவது அவல் வெண்பொங்கல். இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செஞ்சு காட்டுங்க. நம்ம டிஃப்ரெண்ட்டாக செய்யும்போது நமக்கே ஒரு திருப்தி இருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. Thank you for வாட்சிங். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.